நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் அவர்களுக்கும், அதே போல விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் சகோதரி தாரகை அவர்களுக்கும் உங்ககிட்ட எல்லாம் கை சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும், கை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தரணும் அப்படின்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கேன்.
ஒரு ரூபா கொடுத்தா பீகாருக்கு ஏழு ரூபா, ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு மூணு ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப தெரியுதா நான் ஏன் இருபத்தி ஒன்பது பைசா கூப்பிடுறேன்னு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா கூப்பிட்டுட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராரு. நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை, தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற ஒரு பிரதமர் அமைஞ்சாருன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய செய்வாரா மாட்டாரா? அதை செய்யணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமை அமையணும். நீட் தேர்வு கொண்டு வந்தது யாரு? ரெண்டாயிரத்தி பத்துலயே நீட் தேர்வு வந்துருச்சு. சரியா? அவங்க நம்ம தான் குறை சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் விட்டாரா? தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரா? விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் நுழைவு தேர்வு ரத்து பண்ணாரு. பொது தேர்வு போதும், பன்னெண்டாம் வகுப்பு இருக்கிற மதிப்பெண் போதும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணவர் கலைஞர். அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரவே இல்லை. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு இது வரைக்கும் அரியலூர் மாவட்டம் அனிதா ஆரம்பிச்சு போன வருஷம் சென்னையில ஜெகதீசன் வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. அதுவும் சென்ற வருஷம் ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், அவரும் அடுத்த நாள் தற்கொலை பண்ணிட்டார். ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். ஏதோ உதயநிதி வந்தாரு, பேசினாரு, கை தட்டினோம், ஜெயிக்க வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞ்சு போக கூடாது. போயிடுவீங்களா? இன்னும் சரியா ஏழே நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி பதினொன்னு. என்னைக்கு தேர்தல் தேதி? என்னைக்கு வாக்கு இது பிரச்சாரம் முடியுது? பதினேழாம் தேதி அஞ்சு மணியோட முடிஞ்சது. இன்னும் நம்ம கையில வெறும் ஏழே நாட்கள் தான் இருக்கு. இதே வேகத்தோடு, இதே உற்சாகத்தோடு, இதே எழுச்சியோடு நீங்க பிரச்சாரத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா திரு விஜய் வசந்த் அவர்கள் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வாக்குகள்ல ஜெயிக்க போவது உறுதி.